நமது இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். உங்கள் சிந்தனைக்கு என்கிற என்னுடைய வேத தியான பகுதிகளை கிரமமாக கேட்டு வரும் உங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் கூட நாம் தியானிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், ஓசியா தீர்க்கதரிசியை நோக்கி கர்த்தர் ஏன் ஒரு விலைமாதரை, ஒரு வேசி பெண்ணாகிய கோமோரை திருமணம் செய்ய கட்டளையிட்டார் என்பதை குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். கருகரான சத்தியங்களை உங்களுக்கு எளிய முறையில் புரிய வைக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியை நீங்கள் தொடர்ந்து கேட்கும்படியாக நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய தேவன் பரிசுத்த தேவன், விபச்சாரத்தை வெறுக்கிற தேவன். அதுவும் பழைய ஏற்பாட்டில் வேசித்தனத்தில் ஈடுபடுகின்ற பெண்களுக்கு கல்லால் எறிந்து கொல்லப்பட வேண்டுங்கிற கட்டளையை நியமித்த தேவன் எப்படி பழைய ஏற்பாட்டு காலத்தில் தன்னால் அழைக்கப்பட்ட மிகப்பெரிய தீர்க்கதரிசிகள் ஒருவனாகிய ஓசியாவை நோக்கி, நீ ஒரு விலைமாதரை, ஒரு வேசி பெண்ணை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்கிற கட்டளையை ஏன் நியமித்தார், ஏன் சொன்னார் என்பதை குறித்து இந்த பகுதியில் சற்று சுருக்கமாக நாம் பார்க்கலாம். இதற்கு முன்பாக இந்த ஓசியா தீர்க்க தரிசன புத்தகத்தை பற்றியுள்ள சில அடிப்படையான தகவல்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அந்த தகவல்களை நீங்கள் சரியாக புரிந்து கொண்டால்தான் ஏன் ஓசியா தீர்க்கதரிசிக்கு இந்த மாதிரி விசித்திரமான ஒரு கட்டளையை கொடுத்தார் என்பதை பற்றியுள்ள காரியங்கள் உங்களுக்கு புரியும். இந்த ஓசியா தீர்க்கதரிசன புத்தகம் என்பது வேதத்தில் உள்ள 66 புத்தகங்களில் மிகவும் ஒரு புரிய முடியாத ஒரு பெக்யூலியர் கர்த்தருடைய புத்தகமாக கருதப்படுகிறது. இந்த புத்தகத்தை எழுதிய ஓசியா தீர்க்கதரிசி இஸ்ரேல் என்று சொல்லப்படுகின்ற எப்ராஹிம் தேசத்திற்கு கர்த்தருடைய வார்த்தைகளை தீர்க்க தரிசனமாக சொன்னவர். இஸ்ரவேல் தேசத்திற்கு இதற்கு முன்பாக எலிசா, எலியா போன்ற தீர்க்க தரிசிகள் இருந்தாலும் இவர் சொன்ன தீர்க்க தரிசனங்கள் தான் இவருடைய காலத்திலேயே அந்த நாட்டுக்கு, இஸ்ரேல் தேசத்திற்கு வந்து சேர்ந்தது என்று நாம் வேதத்தின் மூலமாக அறிந்து கொள்ளலாம். ஒருமைப்பட்ட இஸ்ரவேல் தேசத்தை வடக்கு தெற்கு என்று இரண்டாக பிரிந்த பொழுது அந்த இஸ்ரவேல் தேசத்தை ஆண்ட அத்தனை நபர்களும் அத்தனை அரசர்களும் கர்த்தருக்கு பிரியமில்லாத வழியில் நடந்து, ஒரு அரசர் கூட கர்த்தருக்கு பிரியமான வழியில் நடந்ததாக வேதத்தில் சொல்லப்படவில்லை. இஸ்ரவேல் தேசத்தை ஆண்ட அத்தனை அரசர்களும் கர்த்தருக்கு பிரியமில்லாத வழிகளில் நடந்து பாகால்களை பின்பற்றி கன்று குட்டிகளை வணங்கி தேவனுக்கு விரோதமாக பலவிதமான கர்த்தரை விட்டு வழிவிலகி போகக்கூடிய அநேக காரியங்களை செய்தார்கள். இந்த மக்களுக்கு எச்சரிக்கை விடுப்பதற்காகத்தான் ஓசியா போன்ற தீர்க்கதரிசிகளை கர்த்தர் எழுப்பினார். அந்த தீர்க்கதரிசிகள் இஸ்ரவேல் தேசத்தை வந்து கர்த்தரிடத்தில் திரும்பும்படியான பலவிதமான எச்சரிக்கை வார்த்தைகளை சொன்னார்கள். ஓசியா தீர்க்கதரிசி ஏறக்குறைய 40 ஆண்டுகள் அந்த இஸ்ரவேல் மக்களுக்கான கர்த்தருடைய வார்த்தைகளை சொல்லி எச்சரித்தான். வேதத்தில் அதிகமான காலம் கர்த்தருக்கு ஊழியம் செய்த தீர்க்கதரிசிகளில் ஓசியா தீர்க்கதரிசியும் ஒருவர். இவர் தன்னுடைய வாழ்நாள் காலத்திலேயே இஸ்ரவேல் தேசம் அசிரியா மன்னனால் அந்த நாடு கைப்பற்றி இஸ்ரவேல் தேசம் அசிரியாவுடைய கட்டுப்பாட்டுக்குள் வருவதை கண்ணால் பார்த்தவர். இஸ்ரவேல் தேசத்தை குறித்து கர்த்தர் என்னெல்லாம் இஸ்ரவேல் தேசத்தை எச்சரித்தாரோ அவை எல்லாம் இவருடைய வாழ்நாளிலே அந்த இஸ்ரவேல் தேசத்திற்கு நடந்ததை பார்த்தவர். இஸ்ரவேல் தேசத்தினுடைய இறுதி காலங்களை இவர் முன்குறித்து தெளிவாக இஸ்ரவேல் மக்களை எச்சரித்தார். இஸ்ரவேல் தேசத்தை ஆண்ட கடைசி 6 மன்னர்களில் 4 மன்னர்கள் ஒருவன் பின் ஒருவராக கொலை செய்யப்பட்டு இறந்து போனார்கள். அந்த அளவுக்கு இஸ்ரவேல் தேசம் தன்னுடைய இறுதி நாட்களை எண்ணிக்கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் தான் இவர் சொன்ன தீர்க்க தரிசனங்கள் மிகவும் அருமையாக, மிகவும் கர்த்தருடைய வார்த்தைகளை உணர்வு பூர்வமாக சொன்னதாக நாம் பார்க்கலாம். அது மாத்திரமல்ல, எகிப்தில் அடிமைகளாக இருந்த இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் அழைத்து அவர்களுக்கு பாலும் தேனும் ஓடக்கூடிய கானானை அளிப்பேன் என்று வாக்குத்தத்தங்களை கொடுத்து அவர்களை கானானுக்கு கொண்டு வந்து அவர்களை தம்முடைய சொந்த ஜனமாக கடவுள் பாவித்தார். தாவீது தன்னுடைய ஆட்சி காலத்தில் எல்லா மக்களையும் இணைத்து ஒருமித்த ஒரு தேசத்தை உருவாக்கினான். ஆனால் அந்த தேசம் சாலமோனுக்கு பிறகு வடக்கு தெற்கு என்று இரண்டாக பிரிந்தது. அதில் 10 கோத்தரத்தார் ஒன்றாக இணைந்து இஸ்ரவேல் என்கிற ஒரு நாட்டை உருவாக்கினார்கள். அந்த தேசத்தில் உள்ள அரசர்கள் ஒருவர் கூட கர்த்தருக்கு பிரியமான வழியில் நடக்காத காரணத்தினால் தேவனை விட்டு வழிவிலகி போகும்போது அந்த மக்களை தன்னோடு இணைத்துக் கொள்ள, அவர்களை தன்னுடைய பிள்ளைகளாக மாற்ற தேவனோட குற்றங்களை எல்லாம் மன்னித்து மன்னித்து அவரோடு அணைத்துக் கொள்ள எல்லா முயற்சிகளையும் கர்த்தர் பண்ணினார். ஆனால் அந்த ஜனங்கள் இறுதி வரைக்கும் மாறி மாறி கர்த்தரை சேருவதும் பின்பு பின்மாற்றமாய் போதும் என்று மாறி மாறி கர்த்தருக்கு துரோகங்களை செய்து கொண்டே இருந்த காரணத்தினால் இறுதியில் தேவன் வேறு வழி இல்லாமல் அந்த ஜனங்களை அசரிய தேசத்துக்கு ஒப்பு கொடுத்தார். அந்த அசரிய ராஜா இந்த இஸ்ரவேல் நாட்டை கைப்பற்றும் பொழுது அங்குள்ள மக்களை அடிமைகளாக தன்னுடைய தேசத்திற்கு எடுத்து சென்றார். தன்னுடைய மக்களை குடியேற்றம் செய்து அந்த மக்களை இஸ்ரவேல் மக்களோட கலக்க செய்து இஸ்ரவேல் மக்களை சமாரியர்களாக மாற்றினார். அசிரிய தேசத்திற்கு கடத்தி செல்லப்பட்ட அந்த இஸ்ரவேல் மக்களும் திரும்பி தங்கள் நாட்டுக்கு வந்ததாக சொல்லப்படவில்லை. இறுதியாக அந்த இஸ்ரவேல் என்கிற தேசமே வரலாற்று இல்லாமல் போயிற்று. இந்த மாதிரி சூழ்நிலை வரக்கூடாது என்பதற்காகத்தான் கர்த்தர் அந்த இஸ்ரவேல் மக்களுக்காக தீர்க்கதரிசிகளை அனுப்பி பல முறை எச்சரித்தும் அவர்களை மன்னித்தும் பாகால்களை வழிபடக்கூடிய காரியத்தை, கன்றுக்குட்டிகளை வழிபடக்கூடிய காரியத்தை விட்டுவிடாமல் கர்த்தருக்கு ஆவிக்குரிய விபச்சாரத்தை பண்ணின காரணத்தினாலே கர்த்தர் இஸ்ரவேலை எதிரி தேசத்துக்கு ஒப்புக் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. மிகுந்த ஒரு கனத்தோடு கர்த்தர் இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு தண்டனையை அந்த இஸ்ரவேல் தேசத்துக்கு கொடுத்தார்.
இந்த சூழ்நிலையை விளக்குவதற்காகத்தான் தன்னுடைய பாரங்களை, உணர்வுகளை கடைசி காலத்திலாவது அந்த மக்கள் திரும்புவார்கள் என்கிற எண்ணத்தில் ஒரு மிகப்பெரிய தீர்க்கதரிசியை ஓசியாவை அனுப்பினார். அந்த ஓசியாவை தேவன் அனுப்பின காரணம் தன்னுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு மகனாக, ஒரு தீர்க்கதரிசியாக, ஊழியக்காரராக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். வேதத்தில் இதுவரைக்கும் எந்த ஒரு தீர்க்கதரிசிக்கும் எந்த ஒரு ஊழியக்காரர்களுக்கும் இடாத ஒரு கட்டளையை அந்த ஓசியா தீர்க்கதரிசிக்கு சொல்கிறார். அதுதான், நீ வேசித்தனத்தில் இருக்கிற கோமோரை திருமணம் செய்து கொள்ள வேண்டுங்கிற ஒரு காரியம். இதுதான் ஓசியா 1வது அதிகாரம் 1, 2, 3 போன்ற வசனங்களை நாம் பார்த்தால் தெரியும்.
யூதா தேசத்து ராஜாக்களாகிய உசியா, யோதாம், ஆகாஸ், எசேக்கியா என்பவர்களின் நாட்களிலும் யோவாசின் குமாரனாகிய யெஸ்ரயேலின் ராஜாவாகிய யெரொபெயாம் என்பவனின் நாட்களிலும் பெயேரியின் குமாரனாகிய ஓசியாவுக்கு உண்டான கர்த்தருடைய வசனம். கர்த்தர் ஓசியாவைக் கொண்டு உரைக்கத் தொடங்கினபோது கர்த்தர் ஓசியாவை நோக்கி, நீ போய் ஒரு சோர ஸ்திரீயையும் சோர பிள்ளைகளையும் உன்னிடமாக சேர்த்துக்கொள், தேசம் கர்த்தரை விட்டு விலகி சோரம் போயிற்று என்றார். அவன் போய் திப்லாயிமின் குமாரத்தியாகிய கோமேரை சேர்த்துக் கொண்டான். அவள் கற்பந்தரித்து அவனுக்கு ஒரு குமாரனை பெற்றாள்.
ஆண்டவர் சொல்கிற காரியம் என்னன்னா, நீ போய் ஒரு வேசியை மனைவியாக்கி கொள்ளுங்கிற கட்டளையை கொடுக்கிறார். அதன்படி ஓசியாவும் கோமோர் என்கிற பெண்ணை திருமணம் செய்து கொள்கிறான். அவளுடைய வாழ்க்கை நன்றாக சென்று கொண்டிருக்கிறது. ஆனாலும் அவள் மறுபடியும் தன்னுடைய நிலைமையை உணராமல், ஒரு கணவனுக்கு மனைவியாகிவிட்டோங்கிற காரியத்தை உணராமல் மறுபடியும் பாவ செயலில் ஈடுபட்டு அவனை விட்டு ஓடிப்போய் விடுகிறாள். ஓடிப்போய் இன்னொருவனோடு வாழ்ந்து கடைசியில் அவள் அடிமையாக விற்கப்படுகிறாள். இதை அறிந்த ஆண்டவர் மறுபடியுமாக ஓசியாவோட சொன்ன காரியம்தான் மிகவும் ஆச்சரியமான காரியம். படிக்க 3:1.
பின்பு கர்த்தர் என்னை நோக்கி, அந்நிய தேவர்களை மதித்து திராட்சரசமுள்ள பாத்திரங்களை விரும்புகிறவர்களான இஸ்ரவேல் புத்திரர் பேரில் கர்த்தர் வைத்திருக்கிற அன்புக்கு ஒப்பாக நீ இன்னும் போய் தன் நேசரால் நேசிக்கப்பட்டவளும் விபசாரியுமான ஒரு ஸ்திரீயை நேசித்துக்கொள் என்று சொன்னார்.
கடவுள் ஓசியாவிடம் என்ன சொல்கிறார் என்றால், நீ உன் மனைவியிடம் திரும்பவும் போய் அவளிடத்தில் அன்பு செலுத்து. அவள் வேறொருவனை நேசித்திருந்தாலும் நீ மறுபடியுமாக அவளை அழைத்து கொண்டு அவள் மேல் அன்பு செலுத்து என்று சொல்லிவிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு சத்தியத்தை ஆண்டவர் சொல்கிறார். பாருங்கள், 3:1 பார்க்கலாம். இஸ்ரவேலின் மீது யெகோவா எப்படி அன்பாயிருக்கிறாரோ அதுபோல் நீயும் உன் மனைவியிடத்தில் அன்பாயிரு. அதாவது நான் எப்படி இஸ்ரவேலின் மீது அன்பாயிருக்கிறவனோ அதுபோல் நீயும் உன்னை விட்டு விலகி போன அந்த மனைவியின் மீது அன்பாயிரு என்று கட்டளையை கொடுக்கிறார். அதன்படி அவனும் அந்த பெண்ணை விலைக்கு வாங்கி அவளை மறுபடியுமா சேர்த்து கொண்டு அந்த மறுபடியுமாக பாவத்தில் விழுந்த அந்த வேசிக்கு வாழ்வு கொடுத்து மறுபடியுமாக அவளை நேசிக்க தொடங்குகிறான். இதில் அறிந்து கொள்ளக்கூடிய காரியம் என்னன்னா, ஒரு தீர்க்கதரிசி தன்னுடைய வாழ்க்கையில் அனுபவிக்காத, சந்திக்காத, அனுபவபூர்வம் இல்லாத ஒரு காரியத்தை என்னதான் பிரசங்கம் பண்ணினாலும் அந்த செய்தி மக்கள் மத்தியில் சென்றடையாது. அதனிடத்தில் கர்த்தருடைய வல்லமை வெளிப்படாது. உணர்வு பூர்வமாக, அறிவு பூர்வமாக, அனுபவமாக சொல்லக்கூடிய அவனுடைய சத்தியங்கள் மிகுந்த தாக்கத்தை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தும். அதற்காகத்தான் ஆண்டவர் இஸ்ரவேலை அழிக்கக்கூடிய அந்த கடைசி காலகட்டத்திலும் இஸ்ரவேலுக்கு வரக்கூடிய மிகப்பெரிய அந்த தேசத்துக்கு வரக்கூடிய ஆபத்தை தடுக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் ஓசியாவை எழுப்பி ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை கொடுக்கிறார். எப்படி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எருசலேமை பார்த்து சொன்னாரோ, உனக்கு கிடைத்திருக்கிற இந்த நாளாயிலும் உன் சமாதானத்திற்கு ஏற்றவளை அறிந்திருந்தாயானால் நலமாயிருக்கு என்று சொன்னது போல, கடைசியாக ஒரு அனுபவபூர்வமான செய்தியை ஓசியா மூலமாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுக்கிறார். அதுதான் இந்த இடத்தில் புரிந்து கொள்ள வேண்டிய காரியம். அதனால் தான் மற்ற எல்லா பழைய ஏற்பாட்டுள்ள புத்தகங்களை பார்க்கிறோம், இந்த புத்தகத்தில் தான் இஸ்ரவேலின் மீது தேவன் வைத்திருந்த அன்பை வெளிக்காட்டுவதற்காக அவர் சொன்ன வார்த்தைகள் மிக மிக அருமையான உருக்கமான இரக்கத்தை தேவன் எப்படி இஸ்ரவேல் மேல் காட்டுகிற அந்த இரக்கத்தை வெளிப்படுத்துவதாக இருக்கிறது. அதை பற்றி இப்பொழுது சில வசனங்களை கொண்டு நாம் தியானிக்கலாம். குறிப்பாக ஓசியா 2:14, 11:1.
ஆயினும் இதோ நான் அவளுக்கு நயங்காட்டி அவளை வனாந்தரத்தில் அழைத்து கொண்டு போய் அவளோடே பட்சமாய் பேசி, இஸ்ரவேல் இளைஞனாயிருந்தபோது நான் அவனை நேசித்தேன், எகிப்திலிருந்து என்னுடைய குமாரனை வரவழைத்தேன்.
இந்த இரண்டு வசனங்களையும் பார்க்கும் பொழுது கடவுள் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து சந்தித்து அவர்களை வனாந்திரத்தின் வழியாக வழிநடத்தின அந்த அன்பை குறித்து அந்த ரெண்டு வசனங்களும் மிகவும் தெளிவாக சொல்லப்பட்டிருக்குது. எகிப்திலிருந்து நான் அழைத்தேன், வனாந்திரத்தில் அவளை கொண்டு அவளை பட்சமாய் பேசினேன் என்று போன்ற காரியங்கள் எல்லாம் அந்த உணர்வு பூர்வமாக எழுதப்பட்டிருக்குது. அடுத்தபடியாக பார்க்கும் பொழுது ஆண்டவர் எப்படி இஸ்ரவேலை கைவிட முடியும் என்பதற்கான ஒரு அருமையான வசனம் 11:8.
எப்ராயிமே, நான் உன்னை எப்படி கைவிடுவேன்? இஸ்ரவேலே, நான் உன்னை எப்படி ஒப்புக் கொடுப்பேன்? நான் உன்னை எப்படி அத்மாவைப் போல் ஆக்குவேன்? உன்னை எப்படி செபோயிமைப் போல வைப்பேன்? என் இருதயம் எனக்குள் குழம்புகிறது, என் பரிதாபங்கள் ஏகமாய் பொங்குகிறது.
அதை பார்க்கும் பொழுது, நான் உன்னை எப்படி கைவிடுவேன், உன்னை எப்படி ஒப்புக் கொடுப்பேன், என் இதயம் எனக்குள் குழம்புகிறது, என் பரிதாபங்கள் ஏகமாய் பொங்குகிறது என்ற போன்ற வார்த்தைகள் எல்லாம் மிகவும் ஆழமான உணர்வு பூர்வமான ஒரு வார்த்தைகள். அதை ஓசியா தீர்க்கதரிசி மூலமாக கர்த்தர் சொல்கிறார். இதுதான் முக்கியம். வேறு யாருக்கும் அந்த சொல்வதற்கான அந்த உரிமை கிடையாது. ஏன்னா அவன் தன் வாழ்ந்த வாழ்க்கையிலே அப்படி தன்னுடைய செயல்பாட்டை தன்னுடைய மனைவியிடம் காண்பித்தான். சோரம் போன மனைவியை நேசித்து மறுபடியும் சோரம் போன மனைவியை கூட்டிட்டு வந்து அந்த காட்டின அந்த அன்பை இந்த இடத்தில் நாம் புரிந்து கொள்ளலாம். அடுத்தபடியா பார்க்கும் பொழுது 6வது அதிகாரம் 4ஆம் வசனத்தை பார்க்கலாம்.
எப்ராயிமே, உனக்கு என்ன செய்வேன்? யூதாவே, உனக்கு என்ன செய்வேன்? உங்கள் பக்தி காலையில் காணும் மேகத்தைப் போலவும் விடியற்காலையில் தோன்றும் பனியைப் போலவும் ஒளிந்து போகிறது.
அதை பார்க்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியில் காணப்பட்ட ஆவிக்குரிய மாய்மாலத்தை இங்கு பார்க்கலாம். அதாவது உன்னுடைய பக்தி காலையில் காணும் மேகத்தை போலவும் விடியற் காலையில் தோன்றும் பனியை போலவும் ஒளிந்து போயிருது. ஒரு செகண்ட் என்கிட்ட வார, மறு செகண்ட் என்னை விட்டு போயிருந்த, மன்னிப்பு கேட்டு வார, மறுபடியும் பின்மாற்றமாக போய்விடுவேன்னு சொல்லி அந்த பிளக்சுவேட்டிங் மாறி மாறி போகக்கூடிய அந்த நிலைமையை எண்ணி கர்த்தர் வருத்தப்படுகிற ஒரு காரியத்தை பார்க்கலாம். அது மாத்திரமல்ல, 7-8 பார்க்கும் பொழுது எப்ராஹிம் ஒரு திருப்பி போடாத அப்பம் என்று ஒரு நிலையற்ற தன்மையை குறித்து ஆண்டவர் சொன்ன காரியத்தையும் இங்கு பார்க்கலாம். இது எல்லாம் மொத்தமா வைத்து பார்க்கும் பொழுது இந்த உணர்வு பூர்வமான வார்த்தைகளை சொல்வதற்கு ஏற்ற மனிதனாக ஓசியாவை ஆயத்தப்படுத்துவதற்காகத்தான் ஓசியாவை தேவன் ஒரு விலை மாதரை திருமணம் செய்து பின்பு அவள் மறுபடியுமாக சோரம் போனாலும் அவளை விலைக்கு வாங்கி மறுபடியுமாக அவளை நேசிக்க வைத்து இந்த வார்த்தைகளை சொல்வதற்கு தகுதியாக்கினார் என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மிகப்பெரிய சத்தியத்தை சொல்வதற்கும் அதை ஒரு தகுதியான ஒரு மனிதனாக மாற்றுவதற்காகத்தான் கர்த்தர் இப்படிப்பட்ட காரியங்களை செய்தார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை தவிர வேறு எந்த விளக்கமும் இந்த இடத்தில் சொல்ல முடியாது. அது தவிர வேசியை திருமணம் செய்து கொள்வது என்பது மிகப்பெரிய பாவம் அல்ல. ஏனென்றால் ராகாப் ஒரு வேசி. ஆனாலும் அந்த பெண்மணி ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட பொழுது அந்த குடும்பத்திலிருந்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பிறந்தார் என்பதற்கான வசனம் மத்தேயு 1:5 மூலமாக புரிந்து கொள்ளலாம்.
நகசோன் சல்மோனை பெற்றான். சல்மோன் போவாசை ராகாபினிடத்தில் பெற்றான். போவாஸ் ஓபேதை ரூத்தினிடத்தில் பெற்றான். ஓபேத் ஈசாயை பெற்றான்.
எனவே கர்த்தர் ஒரு மிகப்பெரிய நோக்கத்தோடு இந்த காரியத்தை செய்திருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இறுதியாக ஒரு சில வார்த்தைகள். இந்த கருத்தை நாம் எழுத்தின்படி எடுத்துக்கொள்ளக்கூடாது, ஒரு உருவகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லக்கூடிய கருத்துக்களும் உண்டு. ஏனென்றால் இது கர்த்தருடைய அடிப்படை குணாதிசயங்களுக்கு மாறுபட்டது என்று சொல்கிறார்கள். ஓசியா தீர்க்கதரிசியை கடவுளுக்கு அடையாளமாகவும் கோமோரை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அடையாளமாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும் தவிர எழுத்தின்படி அப்படியே எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று சொல்லக்கூடிய கருத்துக்களும் உண்டு. ஆனாலும் இந்த ஆர்குமெண்ட் எல்லாம் இந்த புத்தகத்தினுடைய 3வது 2வது வசனத்தை படித்து பார்க்கும் பொழுது அது அர்த்தமில்லாமல் போய்விடுகிறது. ஏனென்றால் ஓசியா தீர்க்கதரிசி மறுபடியுமாக அந்த விலை போன அந்த பெண்ணை, ஏமாற்றின பெண்ணை மறுபடியுமாக காசு கொடுத்து விலைக்கு வாங்கி அவளை நேசித்ததாக பார்க்கும் பொழுது இதில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் உண்மையாக நடந்த சம்பவங்களாக தான் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த சத்தியங்கள் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்றால் லைக் கொடுங்க, இந்த ஊழியத்தை ஆதரியுங்கள், இந்த ஊழியத்தை ஜெபத்தால் தாங்குங்கள். கர்த்தர் மகிமைப்படுவாராக. ஆமென்.